அனைவருக்கும் வணக்கம். இது பவித்ரா கலெக்ஷன்ஸில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்து உங்களுக்கு ஸ்டட்டு, ஜுமிக்கி ஃபார்மிங், பதக்கம் இயரிங்ஸ் அண்ட் then stud எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து இந்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃபஸ்ட்லேருந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள்ஸ் இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் then வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து கிவ்அவே கிஃப்ட்டுக்கான இதுவும் நான் உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுவேன். சரி, அதுங்க அது இல்லாமல் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது அதுக்கு முன்னாடி வாங்க சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஷர்ட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். அது இல்லாமல் உங்களுக்கு லோ ப்ரைஸஸில் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷனான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்டு வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் உள்ளே கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து கீழே வந்து ஸ்டட் வந்து உள்ளே வந்து இந்த சின்ன சின்ன ஸ்டார்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ கிட்ஸுக்கெல்லாமே வேர் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், டெய்லி வேர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஒன் பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு அதே ஷிப்பிங் தான் வரும். டூ பீஸ் எடுத்தாலும் அதே ஷிப்பிங் தான் வரும், சரிங்களா? ஒன் கேஜிக்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதுவும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அது இல்லாமல் online payment மட்டும்தாங்க, no cash on delivery. So நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து என்கொயரிஸ் கொடுக்குறீங்க. So no cash on delivery, online payment மட்டும்தான். தமிழ்நாடுக்கு sixty, out of Tamil Nadu eighty, other state வந்து ஹண்ட்ரட் ஆர் ஒன் ஃபிஃப்டி வருங்க, சரிங்களா? கொரியர் சார்ஜு ஆகும். அது நீங்கள் பே பண்ணி எடுக்கிற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோன் ஃபார்மிங்கில் வந்து சின்ன ஸ்டட் வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். டெய்லி வேறு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கோல்டு லுக் அப்படியே இருக்கும். ஸோ கோல்டும் இதுவும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எது கோல்டு எது ஒன் கிராம் கோல்டு அப்படின்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு டிஃபரில் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை வச்சு உங்களுக்கு அந்த ஸ்டட்டு கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து கீழே வந்து ஸ்டட்டில் கீழே வந்து இந்த சின்ன பால்ஸ் வச்சு உங்களுக்கு ஹேங்கிங் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ டெய்லி வேறு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லைட் வெயிட்டாக தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் எப்படி கோல்டு லுக் அப்படியே இருக்குமோ அதே மாதிரி சேம் அதே பேட்டர்னில் அதே கோல்டு லுக் அப்படியே இருக்குது. ஸோ கோல்டும் இதுவும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா எது கோல்டு எது வந்து ஒன் கிராம் கோல்டுன்றது தெரியாது. அந்த மாதிரி ஒரு டிஃபரில் இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one twenty plus shipping மட்டும் தான் வரும். Just one twenty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ நான் ரீசனபிள் ப்ரைஸாக தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஜுமிக்கி பேபி ஜும்கி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோனில் ஸ்டட்டு வந்துடும். அண்ட் then வந்து கீழே வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ஹால்ஸ் இந்த ஜுமிக்கி வந்துடும். அதுக்கு கீழே வந்து பெண்டன் வந்து இந்த மாதிரி சின்ன பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. So one gram gold forming சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது. கோல்டு லுக் அப்படியே இருக்குங்க. வேணும்னா நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one thirty plus shipping மட்டும் தான் வரும். Just one thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். இது வந்து நீங்கள் ஸ்டட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இதை ரிமூவ் பண்ணி ஸ்டட்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ஜுமிக்கி மாதிரியும் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டூ இன் ஒன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one thirty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங்கில் லைட் வெயிட்டில் வந்து உங்களுக்கு சின்ன ஹேங்கிங் மாதிரி இந்த லீஃப் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு கொடுத்து அதுக்கு கீழே வந்து சின்ன பால்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான் வரும். Just one fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து நான் ரொம்ப ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கேன். அண்ட் then வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங்கில் வந்து நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு வந்து சின்னதாக உங்களுக்கு வந்து அந்த ரூபி வித் அந்த சின்ன ஹேங்கிங் வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோனில் ஒயிட் கலர் கிரைஸ்டல் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து தேர்ட் வந்து ரூபி வித் க்ரீன் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one sixty plus shipping மட்டும் தான் வரும். Just one sixty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ கிட்ஸுக்கு வேர் பண்ணலாம், ஆஃபீஸ் வேர் பண்ணலாம், அந்த மாதிரி டெய்லி வேர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, கோல்டு ஃபார்மிங்கில் போடுங்க மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
அதுக்காகவே இப்போ வந்து நான் ரீஸ்டாக் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one sixty plus shipping மட்டும்தான். ஸோ பார்க்கவே கோல்டு லுக் அப்படியே இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னுடைய பாப்பாவே கேட்டுட்ருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் மம்மி அப்படின்னு சொல்லி அவளே கேட்டுட்ருக்கா. அந்த மாதிரி ஒரு கலெக்டிவாக இருக்குது பாருங்கள். ஏன்னா பாப்பா கேட்குற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குன்னா பாப்பாவே சொல்லும் போது நம்மளுக்கு பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ இது வந்து ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான லீஃப் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு சின்ன பால்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து ரூபி வித் ஒயிட் வந்துடும். தேர்ட் வந்து ஃபுல் பிளாக் வந்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோடைய பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ டெய்லி வேறு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லைட் வெயிட்டாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. கோல்டு பேட்டர்ன், கோல்டு லுக் அப்படியே இருக்குது. ஸோ நீங்கள் வேர் பண்ணும்போது எல்லாம் பார்த்துட்டு கோல்டுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one sixty plus shipping மட்டும் தான் வரும். Just one sixty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. என்னுடைய WhatsApp number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நிறைய பேர் ரீசெலர்ஸ் கஸ்டமர்ஸ் வரீங்க. ஸோ வந்துட்டு குரூப்பில் என்னெல்லாம் நடக்குதுன்றதை பார்த்து என்ன பண்ணுறீங்கன்னா லெஃப்டாகி வெளியில் போய்ட்றீங்க. ஸோ அது வந்து நீங்கள் செய்யாதீங்க. உங்களுக்கு வேணும், யூஸ்ஃபுல் வே வேணும் அப்படின்னீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டைம் பாஸ்க்கு வந்து நம்ம குரூப் வச்சு நம்ம வந்து செஞ்சுட்டு இல்லைங்க, சரிங்களா? ஸோ வேணும், உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆர்டர் வேணும், கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் அதை எதுவுமே சொல்லிக்கல. பட் டைம் பாஸுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்ட்ரி ஆகுறீங்க. அது வந்து நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ டைம் பாஸ் கிடையாது. நான் வந்து பாப்பா வச்சுட்டு செஞ்சிட்ருக்கேன். ஸோ என்கொயரிஸ் வந்து உங்களுக்கு வேணும், கன்ஃபார்ம் ஆர்டர்னால் என்கொயரிஸ் கொடுங்க. அப்படி இல்லைன்னா என்கொயரிஸ் வந்து கொடுக்காதீங்க ப்ளீஸ். நான் வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். யாரும் வந்து ஆர்டராக நான் சொல்லிக்கல, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஏன்னா பாப்பா வச்சுட்டு நான் செய்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் நம்ம வந்து நிறைய பேருக்கு என்கொயரிஸ் கொடுத்துட்ருக்கேன். அது என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் என்கொயரிஸ் கேட்டுட்டு அப்புறம் குரூப்லேருந்து லெஃப்டாகி வெளியில் போய்ட்றீங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ நிறைய பேர் ஹேங் ஆகுதுன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. ஓகே, ரீசன் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க ப்ளீஸ், சரிங்களா? ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one sixty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்டின் ஷேப்பில் பர்பிள் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து பால் வந்து சின்ன ஹேங்கிங் வந்து பால்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். அண்ட் then second வந்து ஹாட்டின் ஷேப்பில் உங்களுக்கு வந்து ஒயிட் வித் ரூபி கொடுத்து சின்ன ஹேங்கிங் வந்து பால்ஸ் கொடுத்துருக்கேன். அண்ட் then third வந்து ரூபி வித் க்ரீன் கொடுத்து அழகான ஒரு சூப்பரான ஹேங்கிங் வந்து பால்ஸ் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து ஃபோர்த் வந்து ஃபுல் ரூபியில் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வேணும்னு நினச்சா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one sixty plus shipping மட்டும் தான் வரும். Just one sixty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்லாம் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறேன்ற தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் என்கொயரிஸ் கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் அதுலேயும் டைம் பாஸ்ன்னு சொல்லிட்டு வந்து நான் என்கொயரிஸ் கேட்டு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்காக தான் நான் வந்து வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன், எதுவும் நினச்சிக்காதீங்க ப்ளீஸ், சரிங்களா? ஸோ எடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம போஸ்ட் பண்ணி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஓகேங்களா? அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one sixty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட்டின் பேட்டர்னில் வந்து ரெண்டு சைடு வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு ஒரு டிசைனில் கொடுத்துருக்கேன், ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து ஹேங்கிங் வந்து பால்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒயிட்டில் இது செகண்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ரூபி கொடுத்துருக்கேன், பால்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்கேன். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one eighty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ பேக் சைடு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹேங்கிங் வச்சு சூப்பராக வந்து உங்களுக்கு ரூபி வித் க்ரீனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த கலசம் டைப்லேயும் வருது, ஃப்ளவர் பேட்டர்ன்லேயும் வருது. சின்ன பால்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ கோல்டு ஃபினிஷிங்கில் அப்படியே ஒன் கிராம் கோல்டுன்னு சொல்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thirty plus shipping மட்டும் தான் வரும் sir. Just two thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை மாடலில் வந்து உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து உங்களுக்கு ஃபுல் ரூபி கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து தேர்ட் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one eighty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one eighty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்டட் டைப்பில் வந்து உங்களுக்கு ஹாட்டின் பேட்டர்னில் வந்து ரூபி வித் க்ரீன் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து செகண்ட் வந்து உங்களுக்கு ஃபுல் ரூபியில் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one double nine plus shipping மட்டும் தான் வரும். Just one double nine plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
WhatsApp number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பீகாக் டிசைனில் உங்களுக்கு ரூபி வித் ஹேங்கிங் வந்து பால்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும் தான் வரும். Just two fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப யூனிக் டிசைனாக இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரூபி க்ரீன் வித் உங்களுக்கு ஸ்டட்டு கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து பால்ஸ் இந்த கீழே வந்து சின்ன ஒயிட் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ஸ்ப்ளெண்டன் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும் தான் வரும். Just two twenty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்லாம் யூனிக் டிசைனில் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஜும்கி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு ஸ்டட் வந்துடும். அண்ட் then வந்து கீழே வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி வரும். சரிங்களா? பார்த்தாலே தெரியும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ கீழே வந்து உங்களுக்கு பால்ஸ் வச்சு உங்களுக்கு ஹேங்கிங் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து சின்ன கலசம் மாதிரி வந்து கீழே வந்து ஹேங்கிங் வந்து இந்த மாதிரி பால்ஸ் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்து ஜுமிக்கி ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, மீடியமும் இல்லை, ஸ்மாலும் இல்லை, ரொம்ப ஸ்மால் இல்லை, ரொம்ப மீடியம் இல்லை, திட்டமான சைஸில் ஸ்டார்டிங் சைஸ். ஓகேங்களா? ஜஸ்ட் கொஞ்சம் ஸ்மால் சைஸ், ரொம்ப பெரிய சைஸில், ரொம்ப சின்ன சைஸில், திட்டமான சைஸில் நல்லாயிருக்கு. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும் தான் வரும். Just two fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணுச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்மால் சைஸு இது வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஆர்டர் நம்பர் வந்து eight double six eight zero two four six nine அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் மாடலில் வந்து சின்ன ஹேங்கிங் ஜுமுக்கி கொடுத்து பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூ ஃபுல் ரூபி வந்துடும். தேர்ட் வந்து உங்களுக்கு ஃபுல் க்ரீன் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just two thirty plus shipping மட்டும் தான் வரும். Just two thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்லாம் வந்துடும். ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய யூனிக் டிசைன் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது லைட் வெயிட்டாக தாங்க இருக்கும். ஸோ கோல்டு பேட்டர்ன் அப்படியே இருக்குங்க. கோல்டும் இதுவும் வச்சு கம்பேர் பண்ணாலும் தெரியாது, அந்த மாதிரி டெஃபரில் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two thirty plus shipping மட்டும்தான் வரும்.
Just two thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னுச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலசம் மாடலில் வந்து பெண்டன்ட் பெண்டன்ட் வந்து பால்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு கேரளா டிசைனுங்க, இது எல்லாமே கேரளா டிசைன் தான். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி பால்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் இது வந்து மீடியம் சைஸுங்க சுமுக்கி, சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping மட்டும் தான் வரும். Just three fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just three fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலசம் பேட்டர்னில் வந்து சின்ன கொஞ்சம் பட்டையாக பல கலசம் வந்து இருக்குது. அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி சின்ன பவுல்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping மட்டும் தான் வரும். So one gram gold forming. So back side வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். அதே மாதிரி நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது இந்த வந்து ஃப்ளவர் மாடலில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து இந்த மாதிரி ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பதக்கம் டைப்பில் வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஸ்டட் வந்து இந்த மாதிரி சர்க்கிளில் வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து ஸ்டட் இந்த மாதிரி பதக்கம் வந்துடும். கீழே வந்து இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த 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 இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டல், அந்த இயரிங்க்கு அப்படியே பேக் சைடு வந்து மாட்டல் வந்துடும். ஸோ இது பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அட்டாச்மெண்ட்டில் மாட்டல் வந்துடும், சரிங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just three fifty plus shipping மட்டும் தான் வரும். Just three fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மாட்டல் வந்து உங்களுக்கு அட்டாச்மெண்ட் வந்துடும். இயரிங்கோட உங்களுக்கு மாட்டல் அட்டாச்மெண்ட் வந்துடும். Just three fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் பதக்கம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும் தான் வரும். Just two twenty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப நல்லா இருக்குங்க. யூனிக் டிசைன் கொடுத்துருக்கேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வீடியோ நிறைய லென்த்தாக போயிட்டுருக்கு, அதனால் சீக்கிரமாக வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும்தான், சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஸ்ட இந்த மாதிரி பதக்கம் டைப்பில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து ஃப்ளவரிங் பேட்டர்னில் கொடுத்துருக்கேன். இது இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஜுமிக்கி வந்து கொடுத்துருக்கேன். கேரளா டிசைன் இதுங்க. அது இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ் தாங்க, ரொம்ப பிக் சைஸ் இல்லை, ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, தீட்டமான சைஸ் தான் இது. ஸோ இது வந்து இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். Just four fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து அப்படியே அட்டாச்மெண்ட் டைப் தான் வரும். ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பெண்டன்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு டைப்லிங்கில் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு பர்பிள் வித்து கொடுத்துருக்கேன். ஹேங்கிங் வந்து த்ரீ பால்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்கேன். ஒயிட்டில் வந்து உங்களுக்கு த்ரீ ஹேங்கிங் வச்சு உங்களுக்கு பால்ஸ் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் என்ன ஒரு இதுன்னா உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னாலும் இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு கூட இந்த ஸ்டட்டு மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டட்டோடு நீங்கள் இதுவும் போட்டுக்கணும்னாலும் போட்டுக்கலாம். டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேபிஸ் இயரிங்ஸ் மாதிரி வந்து இயரிங் வந்து புட் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just two twenty plus shipping மட்டும் தான் வரும். Just two twenty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கோட கிவ் அவே கிஃப்ட் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஸோ இன்னியோட கிவ் அவே கிஃப்ட் வந்து இந்த இயரிங் தாங்க கொடுக்கலான் இருக்கேன். ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. டெய்லி வர யூஸ் பண்ணிக்கலாம். ரூபி வித் ஒயிட்டு கொடுத்து ஸ்டட்டு, அது கீழே வந்து ஹேங்கிங் வந்து இந்த சின்ன பால்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்கேன். பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். இதுதான் இந்த வீடியோட கிவ் அவே கிஃப்ட் இதுதாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் நம்ம செலக்ட் பண்ணி டென் பத்து பேரில் ஒருத்தரை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம இந்த கிஃப்ட் வந்து நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்கணும். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். ஸோ வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. WhatsApp number eight double six eight zero two four six nine அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for Pavithra collections. Thank you.